cookie கையை விட்டு இறங்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நேரமாக கையில் உட்காந்தே சொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கீழே இறங்கலாம்ல? ஏன்பா செல்ஃபோனில் டார்ச் ஆன் பண்ணால் பயப்படுறாங்க, கேமரா லைட் ஆன் பண்ணால். எப்போய் டோலிலாம் ஃபேனில் உட்காந்துருக்கா, நீ ஏன் இப்படி பண்ணுற? இறங்கிக்கிறியாம்மா? இறங்கிக்க, மடியில் உட்காந்துக்கம்மா. ஒரு அளவாக தொந்தரவு பண்ணுமா அம்மா. அநியாயம் பண்ணுறம்மா நீ வர வர. இது எவ்வளோ நேரம் வச்சுருப்பேன் உன்னைய? ஆ டேய், இதுடா, டேய் இதுடா, ஏம்மா தங்க மயிலே. குளிக்க மாட்டேங்கிற. குளிக்கவே குளிக்காது cookie, பேட் cookie. Cookie குளிக்க தெரிய மாட்டேங்குது. டேய் டேய் போய் விடிய விடிய சொரிஞ்சிட்டு தான் இருப்பாங்க. வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.